அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட கருத்தாக நாம் காண இருப்பது ஜோதிடரை எப்படி அணுக வேண்டும், எப்பொழுது அணுக வேண்டும், இதை ஜாதகம் பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ஒரு பதிவை வந்து நான் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது எதுக்குன்னா ஒரு எஜுகேட்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். ஏன்னா நம்ம ஒன்று பண்ணுறோன்னு வச்சுங்க, அதை வந்து அதனுடைய ஃபினிஷிங் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். நம்ம எதுக்காக ஜோதிடரை போனோமோ அந்த பர்பஸ் வந்து சால்வ் ஆகணும். அதுக்கு வந்து ஜோதிடரை அணுகிறதுக்கு முன்னாடி நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சில டிட்பிட்ஸ் அப்படின்னு வச்சுங்க, டிப்ஸுன்னு வச்சுங்க. இப்போ ஜோதிடம் உங்களுக்கு தெரியும், அறுபத்தி நாலு கலைகளிலே கண்ணாண்ட கலை, கண் போன்ற கலை. நாலு வேதங்களில் ஆறு அங்கங்களில் ஐந்தாவது அங்கமாக ஜோதிட சாஸ்திரத்தை வேத சாஸ்திரங்களை வைத்திருக்கிறது. இதெல்லாம் எதுக்காக வச்சாங்க அந்த காலத்தில்? அப்போது இதில் ஏதோ ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் இருப்பதனால தானே வச்சாங்க. ஸோ அப்போ அந்த பொக்கிஷத்தை நம்ம எல்லாம் அனுபவிக்க வேணும்னா அது ஒரு ப்ராப்பர் பர்சன்கிட்ட போயிட்டு ஒரு ப்ராப்பர் மெத்தடில் நீங்கள் அனுபவிச்சா தானே நீங்கள் அது நல்லா ஃபுல்ஃபில் ஆகும். அதனால் இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவர்கிட்ட போயிட்டு நம்ம வயிற்று வலி சார் அப்படின்னு சொல்கிறோம். அவர் என்ன சொல்லுவார்? உடனே நேற்று என்ன சாப்பிட்டீங்க, இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க அப்படின்வார். இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். அப்படியா, சரி ரைட்டுன்னு ஒரு மருந்து கொடுப்பாரு, அது ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார், சரியாக போயிடும். அதை விட்டுட்டு அவர்கிட்ட போயிட்டு சார் எனக்கு உடம்பு சரியில்லை பாருங்கன்னா என்ன உடம்புக்குன்னு கேட்டார்னு வச்சுங்க, நீங்களே டாக்டர் தானே, நீங்களே பார்த்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு சிலர் ஜோதிடர்கிட்ட வந்து நீங்கள் ஜோதிடர் தானே, எனக்கு என்ன சொல்லணுமோ நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்ல முடியும்? இது எப்படி இப்போ இருக்கு? அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி இருக்குது. இப்போது ஒரு டாக்டர் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பெட் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் ஜோதிடர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் இருக்கணும் அப்படின்றாங்க. இந்த பரிகாரம்னு சொல்லிட்டு காசு வாங்குறது கொள்வது அதெல்லாம் வேறு பாயிண்ட் ஆஃப் வியூ. பரிகாரம் என்னென்னா காலையில் எழுந்து குளிக்கணும். இப்போ மார்கழி பாவை நோன்பு எடுன்னு சொன்னாங்க. எதுக்காக சொன்னாங்க? காலையில் எழுந்து நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு கடல் சாமி கும்பிட்டோம்னா உடம்பு வந்து தேக ஆரோக்கியம் இருக்கும், காற்றில் இருக்கக்கூடிய ஓசோன் வந்து நல்லா இன்னேல் பண்ணுவோம். அப்போ வந்து உடம்புல ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் கூட அது கிளியர் ஆகிட்டு முகம் வந்து தேஜஸ் ஆகும். முகம் தேஜஸ் ஆயிடுச்சுன்னா வரப்போகிற தை மாதத்தில் வரப்போகிற பொண்ணு புள்ள பார்க்க வராங்க, ஆஹா பொண்ணு நல்லா இருக்குது பையன் நல்லா இருக்குன்னு கல்யாணம் உடனே ஆகிடும். ஸோ இந்த பரிகாரம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, இது வந்து இதே தான் சொல்கிறோம். ஆக ஒரு என்ன வேணும் அப்படின்னு நாம் ஜோதிடரை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் குறிச்சிக்கின்னு போயிடுறது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு சின்ன ஒரு பேப்பர்ஸில் என்னென்ன வேணும், என்னென்ன சந்தேகங்கள், என்னென்ன கேட்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஜோதிடரை அணுகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எழுதி வச்சுக்கிறது நல்லது. இப்போ ஜோதிடரை போன உடனே டக் டக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவரும் கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லுவார். அதை விட்டால் இப்போ ஜோதிடரும் வந்து ரைட்டு வந்தாங்க ஏதோ ஒன்று இப்போ நம்ம சொன்னால் இவங்களுக்குலாம் புரிய போதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து மொத்தமாக சொல்லுவாங்க. இப்போ எப்படி இருக்குது டைமுன்னு ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஜோதிடர் என்ன சொல்லுவார், எதுக்கு அவன் கஷ்டத்தை சொல்லுவானே, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட வேண்டியது தான். அப்போ இது மாதிரி இருக்கும்போது அப்போ எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம், அது பிரச்சனை. இப்போ ஒருத்தர் ஒர்க்கில் ப வேலை செய்கிறாரு, சார் இந்த டைமில் எனக்கு பிரேக் ஆஃப் சர்வீஸ் ஆச்சு, இந்த டைமில் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படின்னு சொன்னால் தான் அடுத்த பிரேக் ஆஃப் சர்வீஸோ அடுத்த டிரான்ஸ்ஃபரோ இவருக்கு எப்போ பாசிபிலிட்டி இருக்குதுன்னு பிளானட்டரி பொசிஷனை வச்சு அனலைஸ் பண்ண முடியும் ஜோதிடரால். அதே மாதிரி தான் ஒரு எஜுகேஷனில் வந்து ஒரு பையன் வந்து நான் இந்த கோர்ஸ் போனேன், இந்த கோர்ஸில் பிஹெச்டி சேர்ந்தேன், பிஹெச்டியில் டிஸ்கண்டினியூ ஆச்சு, மறுபடியும் நான் எப்போ கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் தான் நான் வந்து பிஹெச்டியில் எப்போ டிஸ்கண்டினியூ ஆனால் இவன் மறுபடியும் எப்போ கண்டினியூ பண்ணுவானான்னு பாருவோம். அதை விட்டுட்டு மோடா மொத்தமாக பிஹெச்டி இப்போ முடிப்பனான்னு கேட்டால் நான் என்னத்தை சொல்கிறதும், முடிப்பேன் தான் சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி தான், அதே மாதிரி தான் மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகும்போது கூட இப்போ திருமணம் வந்து கல்யாணம் ஆகுமான்னு ஒருத்தர் கேட்டாங்க. இப்போ கடந்த ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஜோதிடம் ஒருத்தர் கேட்குறாங்க வாட்ஸ்அப்பில், எனக்கு இன்னும் நாற்பது வயசு ஆச்சு கல்யாணம் ஆகுமான்னு கேட்குறாங்க. நான் வந்து கல்யாணம் என்னத்துக்கு ஆகிட்டு இருக்கணுமேன்னு சொல்லிட்டு பதில் சொன்னால், ஆமாம்மா ஆயிடுச்சு, மறுபடியும் இன்னொரு கல்யாணம் ஆகுமான்னு கேட்குறாங்க. அப்போ நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ இந்த பீரியடில் கல்யாணம் ஆச்சு, இது ப்ராப்ளம் ஆச்சு, இது டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, ஸோ சப்சிக்வெண்ட்டாக எனக்கு கல்யாணம் ஆகுமான்னு கேட்டால் தானே நான் அந்த தசா புத்தி காலங்களில் நான் அனலைஸ் பண்ணி நான் சொல்ல முடியும். ஸோ நம்ம சொல்கிற பாயிண்ட்ஸை வந்து it should be very கிளியராக சொன்னால் தான் ஜோதிடர் வந்து அணுக முடியும். ஜோதிடர் என்ன கடவுளாக கிடையாது. அவரும் பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் போடுவார், ப்ரோஸ் அண்ட் கான்ஸை அனலைஸ் பண்ணுவார். இதெல்லாம் பண்ணி பார்த்து பேக் ஹிஸ்ட்ரியை அனலைஸ் பண்ண பிறகு தான் ஃப்ரண்ட் ஹிஸ்ட்ரியை கொண்டு வர முடியும், ஃப்ரண்ட்டு ஃப்யூச்சரை அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் ஜோதிடர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறத நல்ல ஒரு குறிப்பு எடுத்துக்குங்க. அடுத்தபடியாக ஒரு ஜோதிடரை பார்க்கும்போது உங்கள் மனசுக்கும் அந்த ஜோதிடரை பிடிக்குதுன்னு நினச்சா தான் நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும். அவர் ஒரு மாதிரி இருக்கார், எப்படி நம்ம சொல்கிறது அப்படி இப்படின்னா விட்டுடுங்க, வேணாம், மறுபடியும் அவர்கிட்ட போகாதீங்க.
ஏன்னு கேட்டால் மனம் ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் திரிகோணாதிபதிகளுடைய தொடர்புன்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். அதாவது ஒருத்தர் திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணாதிபதியோட தொடர்பு இருந்தால் தான் ஒருவர் கருத்தை ஒருவர் பின்பற்ற முடியும். அதே மாதிரி தான் இவருடைய கருத்தை அவர் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஜாதகங்கிட்ட பார்க்கும்போது என்ன பண்ணணும், ஜோதிடர் சொல்லுவார், உனக்கு மறைமுகமாக சில பிரச்சனைகள் இருக்குதுன்னா அவர் இலைமறை காய்மறையாகத்தான் சொல்லுவார். ஏன்னா பளிச்சுன்னு சொல்லக்கூடாது. இப்போ நாளைக்கு உனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும்பா, நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாரா? இல்லைப்பா. அப்போ என்ன பண்ணுவார், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து போங்க அப்படின்னு. நீங்கள் என்ன ஆகிடும் என்ன ஆகிடும் அப்படின்னு ரெண்டு மூணு முறை கேட்டிங்கன்னு வச்சுங்க, அவர் வேறு என்ன சொல்லுவார், வாயை திறந்து அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்போது சில ஜோதிடர்களுடைய வாக்கு வந்து அப்படியே பலிதமாகும். அப்போ பலிதமாகும் போது அப்போ நெகட்டிவ், அதுக்கு தான் ஜோதிடர்கள் நெகட்டிவை வந்து இலைமறை காய்மறையாக சொல்கிறோம். ஏன்னா நெகட்டிவ் வந்து பலிதமாயிடக்கூடாதே, அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் கேட்குறோம். இந்த ஜோதிடர்கிட்ட நீங்கள் மறுபடியும் என்ன சொல்லு என்ன சொல்லுன்னு டீட்டெயில்டாக கேட்டோன்னு வச்சுக்கோ, அப்போ நீங்களாக சிந்திக்கணும். அவர் சொன்னார்னா right, okay, take it as granted அப்படியே நீங்கள் முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஜோதிடர்களை பார்க்கும்போது பூ பழம் இந்த தாம்பூலங்களோடு போயிட்டு ஒரு நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் அவரை அணுகுனா தான் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி ஜோதிடர்கள் பார்த்து முடிச்ச உடனே தட்சணை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். தட்சணை கொடுக்காம நம்ம ஜோதிடம் பார்த்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோ, அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். என்ன அவங்கவுங்களால முடிஞ்ச தட்சணை அதுக்கு கொடுக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஜோதிடர்களுடைய இது பார்த்தோன்னு வச்சுங்க, ஜோதிடர்களை சில பர்சனல் விஷயமா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களை பர்சனலாக ஷேர் பண்ணணும்னா நீங்கள் ஜோதிடர்கிட்ட பர்சனலாகவே பேசுகிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா பக்கத்தில் அக்கத்தில் யாருனா இருந்தோன்னு வச்சுக்கோ, அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும், உங்களாலையும் ஓப்பனாக சொல்ல முடியாது. அப்போ சில பிரச்சனைகள், இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸில் எனக்கு பெரிய லாஸ் சார்னு அதை வந்து நாலு பேர் எதிர்க்க சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து தனிப்பட்ட முறையில் தான் சொல்லுவாங்க. அப்போ தனிப்பட்ட முறையில் சொல்லும்போது அந்த ஏன் லாஸ் ஆச்சு என்னன்னு அனலைஸ் பண்ணுவார். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஜோதிடர் வந்து நேர்லேயோ ஆன்லைன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ பரிகாரம் ஒருத்தருக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அதை கண்ண மூடின்னு இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு விதமான பரிகாரம் சொல்லுவோம், அவங்களுடைய ஏழாம் மாதி ஏழாம் வீடு கிரகம் இந்த சாசா காலங்களை வச்சு. அதே பரிகாரத்தை இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணான்னு வச்சுக்கோ, அவனுக்கு வேறு மாதிரி ரிசல்ட்டு, நெகட்டிவ் ரிசல்ட் வந்துடும். ஸோ அதனால் அதுவும் உஷாராக இருக்கணும். ஆக ஜோதிடர்களை போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்போ போகணும், எதுக்காக போகிறோம், எப்படி அவர் அணுகணும்னு நீங்கள் ஒரு குறிப்பு எடுத்துக்கொண்டு அவரை அணுகுனா கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், ஜோதிடருக்கும் ஒரு ஆத்மார்த்த திருப்தி ஏற்படும். நன்றி, வணக்கம்.